வாழ்க வளமுடன். SVV real estate சார்பாக அன்புடன் இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 5 ஏக்கரில் ஒரு தார் ரோடு ஃபேஸில், அது பஸ் ரோடு தார் ரோடு ஃபேஸில் நல்ல கிழக்கு சரிவில் அருமையான செம்மண்ணோட ஒரு சூப்பரான ஒரு பூமிங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம pollachi to coimbatore main ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 4 கிலோமீட்டரில் சோளக்கல் மாரியம்மன் கோயிலுங்க. அதுலேருந்து ஒரு 4 கிலோமீட்டரில் இந்த பூமிங்க. பஸ் ரோடு பார்த்தீங்கன்னா பஸ் ரோடு தார் ரோடு. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா மெட்டல் போட்டிருக்குங்க. அதுலேயும் உங்களுக்கு தார் ரோடு போட்டு தந்துடுவாங்க. ரெண்டு சைடு தார் ரோடோட, அது பஸ் ரோட்டு மேலே வேணுங்கிறீங்க. இது உங்களுக்கு மல்டி பர்பஸ் பூமிங்க. உங்களுக்கு பஸ் ரோடு தார் ரோடு மேலே இருந்ததுன்னா நம்ம எது வேணாலும் பண்ணிக்கலாம். அதுலேயும் உங்களுக்கு இன்னொரு சைடும் இந்த ரோடு இருக்கிறனால நம்ம ஏதாவது வேணும் எமர்ஜென்சிக்கு ஒரு ஏக்கர் கட் பண்ணி வைக்கணுன்னாலுமே ஒரு அருமையான ஒரு பூமி தாங்க. இது மொத்தம் வந்துட்டு 5 ஏக்கர் இருக்குங்க. இதில் வந்துட்டு ஒரு ஃப்ரீ EB இருக்குங்க, ஒரு போரு. உங்களுக்கு எல்லா அந்த மாமரம் பூராத்துக்குமே பார்த்தீங்கன்னா Drip Irrigation போட்டிருக்காங்க. உங்களுக்கு வாஸ்துக்கு வேணுங்கிறவங்களுக்கு அதை வடக்கு லைட்டான வடக்கு சரிவு, லைட்டான கிழக்கு சரிவோட மேல் கை ஏறி உங்களுக்கு தார் ரோடு ஃபேஸில் உங்களுக்கு அருமையான ஒரு பூமிங்க. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்துட்டு ஒரு கோடி ரூபா கேட்குறாங்க. அப்படியே டோட்டலாக 5 ஏக்கர் எடுக்கிறீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்துட்டு 1 கோடி சொல்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் மொத்தமாக அப்படியே எடுக்கிறப்ப ரேட்டு இதுலேருந்து அனுசரித்து வாங்கலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றிங்க. வாழ்க வளமுடன்.